Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து வகையில் அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கை, மாமன் மைத்துனர் ஒன்றாக ஒரே லைனில் இருக்கலாமா அப்படின்னு சொன்னால் நூறு சதவீதம் இருக்கலாம். பெரிய இடங்கள் இருக்கிற பட்சத்தில் இருக்கலாம், இல்லை என்றால் இருக்கக்கூடாது. அல்லது அப்படி தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே இடத்துல கீழ்த்தளத்திலும், அதாவது முதல் தளத்திலும் இரண்டாவது தளத்திலும் மூன்றாவது தளத்திலும் இரண்டு மூன்று நபர்கள் இருந்து கொள்ளலாம். இல்லை என்றால் வாஸ்து ரீதியாக அது குற்றமாக முடிந்துவிடும். வாஸ்து சார்ந்த எனது பயணத்தில் நாளை, அதாவது இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதே போல் அதாவது ஞாயிற்றுக்கிழமை, அதற்கு அடுத்த திங்கட்கிழமை இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதே போல் செவ்வாய்க்கிழமை இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆகிய மூன்று நாட்கள் மட்டும் சென்னை சார்ந்த புறநகர் பகுதிகளில் வாஸ்து பயணத்தில் இருக்கின்றேன். வாஸ்து ஆலோசனை வேண்டும் என்கிற மக்கள் என்னை மதியத்திற்கு மேலாக அழைக்கின்ற பொழுது உங்களிடத்திற்கு வர முடியும். ஏற்கனவே காலை நேரங்களிலும் மதிய நேரங்களிலும் ஏற்கனவே பதிவு நடைபெற்று செல்ல வேண்டியிருப்பதால் புதிதாக அழைக்கின்றவர்கள் மதியத்திற்கு மேலாக உங்களுடைய இடத்திற்கு வர முடியும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெய்ஹிந்த்.